காத்திருப்போம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேகமாக ஒன்பது பாடங்கள் படிக்கும்படியாக ஆண்டவர் கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த வருடத்தினுடைய ஆல்மோஸ்ட் கடைசி பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு பாடங்களை நாம் படிக்கின்ற பொழுதும் அதை ஒரு பாடமாக நாம் பார்க்காதபடிக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் எந்த காரியத்தை படித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இந்த பாடங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். இவைகளெல்லாம் திருஷ்டாந்தமாக அவர்களுக்கு சம்பவித்தது, முடிவு காலத்தில் உள்ள நமக்கோ எச்சரிப்பு உண்டாக்கும்படி இவைகள் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது என்ற வசனத்துக்கு இணங்க நமக்கு திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு திருஷ்டாந்தமாக நடந்தது நமக்கு என்ன ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறது என்பதை நாம் உணராமல் படித்துக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் அதனால பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொரு பாடமும் பாடத்தின் முடிவுல ஆவிக்குரிய கருத்துக்கள், ஆவிக்குரிய படிப்பினைகள் இல்லாமல் பாடம் அமைகிறது இல்லை. அதற்காக பாடத்தை தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாளிலே நாம் பார்க்க போகின்ற பாடம் வாக்குத்தத்தத்தின் சுதந்திரவாளிகள், நம்பிக்கை உடைய கைதிகள் என்ற தலைப்புல பார்க்க போறோம். வாக்குத்தத்தத்தின் சுதந்திரவாளிகள், நம்பிக்கை உடைய கைதிகள். மூன்று பகுதிகளாக இந்த தலைப்பை பிரிக்க முடிக்கிறது. வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தம் என்றால் என்ன? சுதந்திரவாளிகள் என்று சொன்னால் யார்? நம்பிக்கையுடைய கைதிகள் யார்? இப்படி இதை பிரித்து படிக்கலாம். வரக்குள்ள பாடத்துல போயிட்டு நம்ம என்ன செய்ய போறோம், அதை பார்க்க போறோம். ஸோ இந்த பாடத்தை படிப்பதற்கு நாம் என்ன செய்ய போறோம், ஒரு ஐந்து பகுதிகளாக இந்த பாடத்தை நாம் பிரித்து படிக்க போகிறோம். முதலாவது பகுதி என்னவென்று சொன்னால், ஏதேனும் கானான் தேசமும், இரண்டாவது பரிசாக கொடுக்கப்பட்ட தேசம், மூன்றாவது தேசத்தில் இருந்த சவால்கள், நான்காவது யூபிலி, ஐந்தாவது திருப்பி கொடுக்கப்படுதல் என்ற தலைப்புகளை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது ஏதேனும் கானானும். இந்த ஏதேன் தேசத்துக்கும் கானான் தேசத்துக்கும் உள்ள சில வித்தியாசங்களை நாம் சற்று பார்ப்போம் என்று சொன்னால், இந்த ஏதேன் தோட்டம் என்பது இன்றைக்கும் பரலோகத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏதேன் என்று சொன்னால் அது பரலோகம். அங்கே பாவிகள் வசிக்கிறதுக்கோ பாவம் செய்தவர்கள் உள்ளே நுழைகிறதுக்கோ அங்கே அனுமதி கிடையாது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு இடம் பூலோகத்துல பூமியில கிடையாது. ஏன்னா பாவம் நிறைந்த இந்த உலகத்துல ஏதேன் தோட்டம் இருக்க முடியாது. பார்வையாளராக யாரும் உள்ள பார்க்கறதுக்கு முடியாது. ஏன்னா பாவம் பாவம் செய்தவர்கள் அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள போக முடியாது. ஆகையினால அது பூமியில இல்லை.
இந்த கானான் தேசம் என்று சொன்னால் அது பூலோகத்திலே பூமியிலே இருக்கப்பட்டது. அப்ப ஏதேன் தோட்டம் பரலோகத்திலே இருக்கிறது, கானான் தேசம் பூமியிலே இருக்கிறது. அங்கே ஏதேன் தோட்டத்துல பாவிகளுக்கு உள்ள இடம் கிடையாது, பாவம் செய்தவர்கள் அங்க இருக்க முடியாது. ஆனா இங்க கானான் தேசத்துல பாவம் நிறைய செய்தாங்க. பாவம் செய்த ஜனங்கள் கானான் தேசத்திலே பிரவேசித்தார்கள் என்று. இது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். அதுவும் அந்த ஏதேன் தோட்டத்தை சுற்றி நான்கு நதிகள் ஓடினது. நான்கு நதிகள், நான்கு திசைகளாக நதிகள் அங்கே ஓடினதாக பார்க்க முடிகிறது. அப்ப அங்கேயும் நதிகள் ஓடினது, இங்கேயும் நதிகள் ஓடியதாக இருக்க முடிகிறது. அங்கே பரிசுத்தமான மனுஷர்கள் ஏதேன் தோட்டத்துக்குள்ள இருந்தாங்க, இங்கே பாவம் நிறைந்த மனிதர்கள் இருந்தாங்க. பாவத்தின் மிகுதியினால் ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆதாமும் ஏவாளும் துரத்தப்பட்டார்கள். அதே மாதிரிதான் கானான் தேசத்தை ஆண்டவர் ஒரு ஜாதிக்கு கொடுத்திருந்தார். அவர்கள் பாவம் செய்ததன் நிமித்தமாக அந்த கானான் தேசத்திலிருந்து ஆண்டவர் அந்த பிள்ளைகளை துரத்தி விட்டார். பாவிகளுக்கு அங்கே இடம் இல்லை. கானான் தேசம் மட்டுமல்ல, இந்த பூமி முழுவதும் பாவம் செய்கிறவர்களை ஒரு நாளைக்கு ஆண்டவர் துரத்துவார். துரத்திட்டு பாவமே செய்யாத வேறு ஒருவருக்கு அதை கொடுக்கிறதுக்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆக இந்த ஏதேன் தோட்டத்தையும் இந்த கானான் தேசத்தையும் ஒத்துட்டு பார்க்கின்ற பொழுது, கானான் தேசம் என்று சொல்லக்கூடியது தற்காலத்திலே பூமியில இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அந்த இடத்துல அது ஆண்டவர் அந்த செழிப்பான இடத்தை பாவம் செய்கிற பிள்ளைகளுக்கு அதை கொடுக்கிறது இல்லை என்று பார்க்கிறோம். அப்ப இந்த பாடத்துல நம்ம பார்க்கறதுல என்னன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு தேசத்தை பரிசாக கொடுக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு தேசத்தை பரிசாக கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. அதே மாதிரிதான் ஆதாம் ஏவாளுக்கு ஏதேன் தோட்டத்தை பரிசாக ஆண்டவர் கொடுத்தார். கானான் தேசத்தை யாருக்கு கொடுத்தாரு? வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் தான் வாக்குத்தத்தத்தின் சுதந்திரவாளிகள்னு பார்த்தால யாரு சுதந்திரவாளி? அப்பாவுடைய சொத்துக்கு உரிமை கொண்டாடுகிற பிள்ளை, ரத்த சம்பந்தப்பட்டவங்க சுதந்திரவாளின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சுதந்திரவாளிகளுக்கு கொடுக்கிறார் என்று சொல்கின்ற பொழுது கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கிறார். யார் கிறிஸ்தவர்கள்? வெளித்தோற்றத்துல கிறிஸ்துவாய் இருக்கிறவங்க கிறிஸ்தவங்க இல்ல. மதத்தால அவர்கள் தங்களை முத்தரித்துக் கொண்டு நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி ஞானஸ்நானம் எடுத்துக் கொண்டிருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஆலயத்துக்கு தவறாக போகிறவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. மாறாக இருதயத்துல ஆண்டவரோடு உறவு வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள்.
அப்படிப்பட்டவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். அங்க ஏதேன் தோட்டத்துல ஆதாம் ஏவாள் என்ன செஞ்சாங்க? முதலாவது பாவம் செஞ்சாங்க. எப்படி? இச்சித்து பாவம் செஞ்சாங்க. இச்சை, முதலாவது இச்சை வந்தது. அதுக்கப்புறம் இருதயத்துல அது பாவம் பிறப்பித்து அது ஆக்ஷனாக செயல் வடிவத்துல அந்த பாவம் வெளிப்பட்டதுன்னு பார்க்கிறோம். இந்த ஆயி பட்டணத்தை பிடிக்கின்ற பொழுது ஏற்பட்ட தோல்வியிலும் பார்த்தோம், ஆகானுக்கு முதலாவது இச்சை வந்தது. அதன் பிறகாக அதை அவன் திருடினான். இச்சித்து அதை எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லி ஆகான் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அப்ப அதே மாதிரி இச்சை. அப்ப மனுஷனை ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் படைச்சாரு. அதை பண்படுத்தவும் அதை காக்கவும் அவனை அங்கே வைத்தார். அதே மாதிரிதான் பூமியில ஆண்டவர் மனுஷனை படைச்சார். பூமியில மனிதனை படைத்துட்டு பூமியில் உள்ள எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளும்படியாக அதிகாரத்தை கொடுத்து மனிதனை படைத்தார். எப்படி ஏதேன் தோட்டத்துல எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்தாரோ அதே மாதிரி பூமியில கொடுத்தார். அவர்கள் பாவத்தினால அங்கிருந்து துரத்தப்பட்டார்கள். அதை ஆளுமை செய்ய முடியவில்லை. இன்றைக்கும் மனுஷனுடைய பாவத்தினால இயற்கைகளை நாம் ஆள முடியவில்லை. இயற்கை நம்மில் ஆளுமை செய்கிறது. இயற்கை மனிதனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாதபடிக்கு அவ்வப்போது தன்னுடைய போக்கை மாற்றிக்கொண்டு மனிதனுக்கு சேதம் விளைவிக்கிறதாக இயற்கை அமைகிறது. இதற்கு காரணம் பாவத்தின் மிகுதி என்று சொல்லலாம். அப்ப பாவத்தின் நிமித்தம் அவங்க அந்த தோட்டத்தை விட்டு வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஏன்? அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த ஆண்டவர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அந்த மண்ணை வெளியில போயிட்டு மண்ணை பிசைந்து நீ என்ன செய்ய, ஏதாவது விளை விவசாயம் செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் அங்கிருந்து அவர்கள் வெளியே அனுப்பிவிட்டார். அதே மாதிரிதான் கானான் தேசத்துல ராட்சதர்கள் வாழ்ந்தாங்க. அவங்களுடைய பாவம் பெருகினபடினாலே அந்த மனுஷங்களை யாரையும் ஆண்டவர் அழிக்கணும்னு ஆண்டவருக்கு சித்தம் கிடையாது. எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் தான். ஏன் ஒரு கூட்டத்து ஜனங்களை அழித்துட்டு இன்னொரு கூட்டத்துக்கு அதை அனுமதிக்கிறார்? இவங்க என்ன இஸ்ரேல் ஜனங்க அவ்வளவு நல்ல ஜனங்களா? இஸ்ரேல் ஜனங்க ஆஹ் கானான் தேசத்திலிருந்து சாரி அந்த எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தபோது அவ்வளோ நல்ல காரியங்களை செஞ்சாங்களா? அவ்வளோ கீழ்ப்படிஞ்சாங்களா? அவங்களுக்கு என்ன அந்த கானான் தேசத்தை கொடுக்கணும்னு ஏதும் அவசியம் இருக்குதா என்று பார்த்தால் இல்லை. வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் அவர்கள். அது மாத்திரமல்ல, பாவம் செய்தவர்கள் வழியிலே மரித்து போனார்கள். அப்ப அந்த கானான் தேசத்திலே தற்போது குடியிருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய பாவத்தின் எல்லையை தாண்டி விட்டார்கள் என்று சொல்லி அவர்களை அழித்து இந்த பிள்ளைகளுக்கு அதை கொடுக்கிறார். எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். ஆனா அவர்கள் பாவம் செய்கின்ற பொழுது யாராக இருந்தாலும் தண்டனைக்கு தப்ப முடியாது. அப்ப நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கு சந்ததிக்கும் என்றென்றைக்கும் கொடுப்பேன் என்று சொல்லி விசுவாச தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தார்.
அது மட்டுமல்ல, அந்த தேசத்திலேயே உங்களை நான் பெருக பண்ணுவேன் என்றும் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தார். உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன், ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் என்ன என்ன முடியும் என்று சொல்லி அந்த பூமியின் தூளை போல் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நான் அதை மாற்றுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம் என்று சொன்னால் என்ன? ஆண்டவர் மனுஷனுக்கு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு நிபந்தனைகள் கொடுத்துருவார், நான் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம் என்று சொல்லி அவசியம் இல்லை. வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு நிபந்தனை, there are condition, conditions இருக்கிற வாக்குத்தத்தம் எனக்கு நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் கண்டிஷன்ஸ் இருக்கு. என்ன கண்டிஷன்ஸ்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவைகள் எல்லாம் நான் கூட கொடுப்பேன்னு சொல்றேன். அது கண்டிஷன். முதலாவது இதை தேடு, நான் அதை தரேன். ஆனா நம்மளுடைய நிலைமை என்ன? அதை தேடுவதில்லை, அந்த பொருளை பெற்றுக்கொள்வதில் மாத்திரம் நாம் இருக்கிறோம். வாழ்க்கையின் ஓட்டத்துல ஒவ்வொரு மனிதனோடு கூட கற்பனைகளை வைத்து உடன்படிக்கை செய்திருக்கிறார். அந்த பத்து கற்பனைகளின்படி ஒரு பெரிய ஜாதி ஆத்தத்தின் பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை எல்லாம் விட்டுவிட்டு ஆலயத்தையும் ஆராதனையும் நாம் பிடித்து கொண்டு நாம் பாரம்பரியத்திலே திளைத்திருப்போம் என்று சொன்னால், கானான் தேசத்துல எப்படி இஸ்ரவேல் ஜனங்க அவங்க தன்னுடைய வனாந்தர பிரயாணத்துல ஒவ்வொருவராக மரித்து போனார்களோ அப்படி அவ்விதமாகவே நமக்கும் நிகழும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படியானால் நித்திய கானானை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும், வாக்குத்தத்தத்தை கடைபிடிக்க வேண்டும். நமக்கு என்ன வாக்குத்தத்தம்? பத்து கற்பனைகள் தான் இன்றைக்கு நமக்கு வாக்குத்தத்தம். இந்த வாக்குறுதியை ஈசாக்குக்கு நினைவுபடுத்துறார் ஆண்டவர். இந்த வாக்குத்தத்தத்தை ஈசாக்குக்கு நினைவுபடுத்துறார். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் கொடுத்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். அப்ப நீ இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுப்பா. உன் தகப்பன் போயிட்டாரு, அவருடைய சந்ததிகளாகி நீங்க இருக்கிறீங்க. உன் தகப்பனுக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தேன், உண்மைதான், நான் கொடுப்பேன். அதனால உன் தகப்பனுக்கு நான் கொடுத்த வாக்கு தத்தத்தை நீ நிறைவேற்று, நீ அதை செய்து முடி, நான் உனக்கு தரேன் என்று சொல்லி ஈசாக்குக்கு அதை நினைப்பூட்டுகிறார்.
அப்ப ஈசாக்கிட்ட சொல்றார், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். அன்னைக்கு ராத்திரியில ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி நாலு அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் ஆண்டவர் ஒருபோதும் பொய் உரைக்கிற தேவன் அல்ல, அவர் வாக்கு மாறாதவர். ஆகியபடியினாலே கொடுப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை அவர் கொடுத்தே தீருவார். ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு நிபந்தனை உண்டு. அதுதான் ஆண்டவர் வலியுறுத்துறார். நீ இதை செய்ப்பா, நீ இதை செய்ப்பா, இதை செஞ்சீன்னா நான் கொடுத்துட்றேன், உங்க அப்பாவுக்கு சொல்லிட்டேன் தரேன்னு, நீ இதை செஞ்சுட்டு வாங்கிக்கோ என்று சொல்லி அவர் நினைப்பு ஊட்டிக் கொள்கிறார். ஆபிரகாம் ஈசாக்கு கொடுத்த அதே வாக்குறுதியை யாக்கோபிடத்திலையும் ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கு நான் கொடுப்பேன். இப்ப யாக்கோபுக்கும் கொடுக்கிறார். அப்ப அதற்கு மேலாக ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதிமூணுல அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். நீ படுத்திருக்கிற, நீ தங்கியிருக்கிற இந்த ஸ்தலத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுத்த வாக்குறுதியை ஆண்டவர் இன்னொருத்தருக்கும் நினைவுபடுத்துறார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மாத்திரமல்ல, அதையும் தாண்டி மோசே கிட்ட போய் நினைவுபடுத்துறார் ஆண்டவர். அந்த தேசம்தான் ஈவாக கொடுத்த கானான் தேசம். இப்போ அப்படியே முற்பிதாக்கள் காலத்துல கடந்து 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 மாறி மாறி தலைமுறைகள் மாறி மாறி வந்து வாக்கு தத்தத்தின் தேசத்தை நான் கொடுப்பேன்னு சொன்ன அந்த தேசம் தேசத்தை யாருக்கிட்ட வந்து நிறைவேற்றார்னா மோசேயின் மூலமா நிறைவேற்றார். யோசுவாவும் காலேப்பும் அதை சுதந்திரிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப யாரு யாருக்கு கிடைச்சது? புறப்பட்டு வந்தாங்களே அந்த ஜனங்க யாரும் இல்லை. காலேப் ஜோசுவா தவிர மற்ற யாரும் இல்லை. புறப்பட்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, வழியிலே எல்லாரும் மரித்து போய்விட்டார்கள். ஆண்டவர் பொய்யுரையாதவர். அந்த வாக்கு தத்தத்தின் தேசத்தை ஏன் அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளவில்லை? நாற்பது வருடம் நாற்பது நாட்கள் பிரயாணப்பட்டு போகின்ற தூரத்துல இவர்கள் நாற்பது வருடம் பிரயாணத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன? ஏன்? ஆண்டவர் அந்த பிள்ளைகள் மீது வைத்திருந்த அன்பு அவ்வளவு. எப்படியாவது இந்த தேசத்தை நான் உங்களுக்கு கொடுத்தே தீருவேன், ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் வாக்கு தத்தத்தை பின்பற்ற வேண்டும், கற்பனைகளை கடைபிடிக்க வேண்டும், உடன்படிக்கையை கை கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் உடன்படிக்கையை கை கொள்ளாமல் மீறி மீறி நடந்ததுனால எப்படியாவது அவர்களை உடன்படிக்கையை கை கொள்வதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையிலே பல படிப்பினைகளை படித்து கொடுப்பதற்கான பாடசாலையாக இந்த நாற்பது வருடங்கள் அவர்களுக்கு அமைந்திருந்தது.
வாழ்க்கையில ஒவ்வொரு தருணங்களிலும் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் ஒரு காரியத்தை படித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவரை ஒவ்வொரு அற்புதத்தின் வாயிலாகவும் ஆண்டவரை பார்க்க வேண்டும். பார்த்தாவது தங்களை ஆண்டவரோடு இணைத்துக் கொள்ள வேண்டும். தங்களுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு நேராக திருப்ப வேண்டும் என்ற ஒரே முயற்சியினால நாற்பது வருடங்கள் ஆண்டவர்கள் அவர்களுக்கு பாடசாலையாக, பயிற்சி பட்டறையாக இந்த ஆண்டுகளை மாற்றி கொடுத்தார். ஆனால் அவர்கள் மாறவில்லை. அதனாலதான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார், யாரோ ஒரு சந்ததியில உன்னுடைய பின்னால வரக்கூடிய சந்ததியில யாரோ ஒருத்தவங்க கீழ்ப்படிவாங்க, கீழ்ப்படிகிறவங்களுக்கு அதை நான் கொடுப்பேன். எவ்வளவு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நான் காத்திருப்பேன். என்னுடைய கற்பனைக்கு நீ கீழ்ப்படி, என்னுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்று, நான் அதை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி இப்படியா கடத்தி கொண்டு வந்து இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு கிட்டத்தட்ட நானூறு வரு நாற்பது வருடங்கள் நாற்பது வருடங்கள் கடந்தது. நானூறு வருட அடிமையிலிருந்து அவர்களை கூப்பிட்டு வந்து நாற்பது வருடங்கள் அவர்களுக்கு பயிற்சியை கொடுத்து ஆண்டவர் இந்த கானான் தேசத்தை கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி மோசஸ், அவர் ஒரு வேலைக்கு அழைக்கிறார். எவ்வளவு நாட்கள் அவர் காத்திருந்தார். இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, இந்த தலைமைத்துவ பண்பை தாங்குவதற்கு, ஜனங்களை வழிநடத்துவதற்கு அவருக்கு நாற்பது நாள் நாற்பது வருடம் தேவைப்பட்டது. பார்வோனுடைய அரண்மனையில, காட்டுல, ஆடுகள் பின்னால, அப்ப அவருக்கு நாற்பது ஆண்டுகள் தேவைப்பட்டது. அப்போ ஆண்டவர் எவ்வளவு நாள் ஆனாலும் ஒரு மனிதனை அழைத்தால் அதற்கான முழு தகுதி உடையவனாக அவனை மாற்றி தான் கொண்டு வருவார். அரைகுறையாக ஒரு வேலைக்கு ஆண்டவர் அழைக்கிறது இல்லை. ஒருவேளை உங்களை என்னையும் ஆண்டவர் அழைத்திருந்தார் என்று சொன்னால் அதற்கான பயிற்சியாகத்தான் நம்முடைய வாழ்க்கையில பல இன்னல்களையும் பல சவால்களையும் பல காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கிறோம் என்று சொன்னால் ஏதோ ஆண்டவர் நம்மை கஷ்டப்படுத்துவதற்காக அனுமதிக்கவில்லை. அது நமக்கு பயிற்சி, நமக்கு பயிற்சி கொடுக்கிறார். அவருடைய வேலையை செய்கிற ஊழியக்காரராக மாற்றுவதற்கு பயிற்சி அளிக்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த தேசத்தை ஈவாக கொடுத்த தேசம் இதுதான். இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன், நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்கள் பின்வரும் அவர்கள் சந்ததிக்கும் ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இது மட்டுமல்ல, இதற்கும் மேலான ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த அழியாத அந்த பரம கானானை தேவன் கொடுக்க போகிறார். யாருக்கு? நமக்கு அந்த பரம கானானை கொடுக்க போகிறார். இப்ப படிச்சுக்கிட்டு வரோம். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை வனாந்தரத்துல எப்படி இருந்தது, கீழ்ப்படிதல் எப்படி இருந்தது, ஆண்டவர் அவர் மேல் எவ்வளவு கிருபையா இருந்தார், என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்க ஆண்டவர் விரும்பினார், ஆண்டவர் எவ்வளவு தவணையின் நாட்களை நீட்டித்து கொடுத்தார், எவ்வளவு அற்புதங்களை செய்தார், இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் நிழல் பாடமாக எடுத்துக்கொண்டு நிஜமான அந்த கானானை சுதந்திரிப்பதற்கு நாமும் ஆயத்தம் ஆக வேண்டும், நமக்கும் அதை கொடுக்க வேண்டும். எப்படி அந்த பிள்ளைகளுக்கு நாற்பது நாள் பிரயாணத்தை நாற்பது வருடமாக பாடம் கற்றுக் கொடுத்தாரோ நமக்கும் அதே மாதிரிதான். பலத்தின் மிகுதியினால எழுபது எண்பது வருடங்கள் நம்முடைய நம்மோடு கூட ஆண்டவர் போராடி கொண்டே இருக்கிறார். எத்தனை எத்தனை பாவங்கள், எத்தனை எத்தனை மீறுதல்கள் இருந்தாலும் அத்தனை எத்தனை மன்னித்து ஆண்டவர் நமக்கு அந்த கானானை கொடுப்பதற்கு நம்மோடு கூட போராடி கொண்டிருக்கிறார். வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாக நாம் மாறுவதற்கும் ஆண்டவர் நம்மோடு கூட போராடி கொண்டிருக்கிறார். இந்த மேன்மையான தேசத்தை அவர்கள் விரும்புகிறார்கள். எபிரேயர் பதினொன்னு பதினாறு சொல்லுகிறது, அதையல்ல இதிலும் மேன்மை
சார், சரியா கேட்கல. கொஞ்சம் டவர் உள்ள இடத்துல உட்காருங்க. சரியா கேட்கல.
வெளியில போயிட்டார்.